மூன்றாம் வகுப்பு அறிவியல் விலங்குகளின் வாழ்க்கை. வாழிடத்தின் அடிப்படையில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஃபஸ்ட்டு வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது மீன், திமிங்கலம், நரி, சுறாமீன். இதில் எது பொருந்தாதது அப்படின்னா நரி. மூணாவதாக இருக்கிறது மான், கடற்குதிரை, கொக்கு, குரங்கு. இதில் பொருந்தாதது கடற்குதிரை. நீர் மற்றும் நில வாழ்வனவற்றை அவற்றிற்குரிய வாழிடத்துடன் கோடிட்டு இணைக்கன்னு கொடுத்துருக்காங்க. மீன் வந்து நீரில் வாழும், இது வந்து நிலத்தில், குரங்கும் நிலத்தில். மீன் நீர், இது நிலத்தில், இது நீர். படத்தில் உள்ள விலங்குகள் உண்ணும் உணவு வகைகளின் அடிப்படையில் அவற்றிற்கு கீழே உள்ள வட்டத்திற்கு வண்ணமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது விலங்குகள் வந்து தாவர உண்ணியா, ஊன் உண்ணியா, அனைத்துண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலர் பண்ணணும். தாவர உண்ணினா க்ரீன் கலர், ஊன் உண்ணினா சிவப்பு கலர், அனைத்துண்ணினா ப்ளூ கலர். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து அனைத்துண்ணி, ப்ளூ கலர் வந்து நம்ம கொடுக்கணும், அனைத்துண்ணி. அதுக்கப்புறம் நாலாவதாக இருக்கிறதும் அனைத்துண்ணி. அடுத்து இது ரெண்டும் வந்து ஊன் உண்ணி. ஊன் உண்ணினா மாமிசத்தை மட்டுமே சாப்பிடக்கூடியது, தாவர உண்ணினா இலைகளை மட்டும் சாப்பிடக்கூடியது, அனைத்துண்ணினா இது ரெண்டையுமே சாப்பிடக்கூடியது. இதில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ப்ளூ கலர், இது வந்து இது ரெண்டுமே அனைத்துண்ணி, இது ரெண்டும் தாவர உண்ணி, இது வந்து ஊன் உண்ணி. அனைத்துண்ணி, அனைத்துண்ணி. மனிதன் வந்து அனைத்துண்ணி தான். ஏன்னா நம்ம கீரையும் சாப்பிடுவோம், நான்வெஜ்ஜும் சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ மீனும் அப்படி தான். இது ரெண்டும் தாவர உண்ணி. நெக்ஸ்ட்டு வந்து காற்று. சரியான கூற்றுக்கு பச்சை வண்ணமும் தவறான கூற்றுக்கு சிவப்பு வண்ணமும் தீட்டுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சரியான கூற்று எதுன்னு பார்த்தா காற்றுக்கு சரியானது எது அப்படின்னா காற்று வெற்றிடத்தை நிரப்பும். அதுக்கப்புறம் மேகம் நகர்வதற்கு காற்றே காரணமாகும். காற்றுக்கு அழுத்தம் உண்டு. இது மூணுமே சரியான கூற்று தான். காற்றுக்கு வந்து ஃபஸ்ட்டில் எடை இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் காற்றுக்கு எடை உண்டு. அதனால் அது வந்து தவறான கூற்று. சிகப்பு வண்ணம். சுவாசிக்கக்கூடியவைகளுக்கு டிக் குறியும் சுவாசிக்காதவைகளுக்கு அதாவது தவறான குறியும் இடுகன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சுவாசிக்காது. மரம் வந்து சுவாசிக்கும், குரங்கு சுவாசிக்கும், மீன் சுவாசிக்கும், டெடிபேர் வந்து சுவாசிக்காது, புத்தகமும் சுவாசிக்காது, நாற்காலி சுவாசிக்காது, பாம்பு வந்து சுவாசிக்கும். காற்றின் பண்புகளின் அடிப்படையில் நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. காற்றுக்கு எடை உண்டு. பொருட்கள் எரிய டேஸ் தேவை. காற்று தேவை. அடுத்தது ஒரு சில பொருட்கள் காற்றால் நகரும். பாய்மர கப்பலுக்கு வண்ணம் தீட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சு நீங்கள் வந்து இந்த போட்டை கலர் பண்ணிக்கலாம். பொருந்தாததை வட்டமிடுக. ஆப்ஷன் இ நாய் வந்து பொருந்தாதது. ஊன் உண்ணியை தேர்ந்தெடுக்க. ஊன் உண்ணினா தாவரத்தையும் சாப்பிடும், மாமிசத்தையும் சாப்பிடும். அந்த மாதிரி இருக்கிறது சிறுத்தை. அப்புறம் காற்றின் பண்புகளின் அடிப்படையில் பொருந்தாததை டிக் செய்க. ஆப்ஷன் இ காற்றுக்கு மனம் உண்டு, அதுதான் வந்து பொருந்தாதது.